இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
மதுரை மாவட்டம் பாலமேடு அருகே மறவர்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுடலை மாடசாமி திருக்கோவில் கும்பாபிஷேக விழா நடந்து முடிந்ததையொட்டி 48ஆம் நாள் மண்டல அபிஷேக விழா நடைபெற்றது. இந்த யாகசால பூஜையில் பல்வேறு யாக வேள்வி ஹோமங்கள், சிறப்பு அபிஷேகங்கள், தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து யாகசாலையிலிருந்து புனித தீர்த்தங்கள் அடங்கிய கலசங்கள் புறப்பாடாகி கோவிலை சுற்றி வலம் வந்து பின் மூலவர் மற்றும் பரிவார தெய்வங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு 48ஆம் மண்டல அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரம், அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து சக்தி கிடாய் வெட்டி பக்தர்களுக்கு பொதுமக்களுக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை சுடலை மாடசாமி திருக்கோவில் பங்காளிகள் செய்திருந்தனர். மறவர்பட்டியிலிருந்து செய்தியாளர் உதயசூரியன்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது.
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.